சிறந்த காளை, முதலாவது இடத்துல இருக்கிற காளை விருமாண்டி சகோதரர் ஆவணியாபுரம் மந்தை முத்துக்கருப்பன் 60 செகண்ட்ஸ்கள்.
மந்தை முத்துக்கருப்பன் காளை அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது. சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக முதல் பரிசு கார் வழங்கப்பட உள்ளது. பாலமுருகன் வளையகுளம் 22 காளை பிடித்த பாலமுருகன் அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக வளையங்குளம் பாலமுருகன் அவர்களுக்கு சிறந்த காளையின் கார் பரிசாக வழங்கப்படும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாட்டுக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. மேடம், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளை உரிமையாளருக்கு டிராக்டர் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாவது பரிசு சிறந்த மாடுபிடி வீரர் கார்த்தி அவர்களுக்கு, அவனியாபுரம் கார்த்தி அவர்களுக்கு மோட்டார் பைக் பரிசாக பைக் சாவி. இரண்டாவது பரிசாக மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் சார்பாக பைக் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. அவனியாபுரம் கார்த்தி அவர்கள் இரண்டாவது பரிசான பைக்கை மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் சார்பாக பைக் பரிசாக பெறுகிறார். இரண்டாவது பரிசு காளை GR Karthi Velu. இரண்டாவது தங்க காசு பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக முதல் பரிசு கார் பரிசு வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளைக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் தங்க காசு வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். அவனியாபுரம்.